Welcome to Thanjai Thozhi. அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது சில்லுன்னு சாப்பிட்ணும், டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ உங்களுக்காக தாங்க இந்த ரெசிபி. நல்லா இனிப்பாகவும் இருக்கும், உப்பாகவும் இருக்கும், ஏன் காரமாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த 3 கலவையான டேஸ்ட்டில் ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ணும், அது சில்லுன்னு சாப்பிட்ணும், சூப்பராக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? உங்களுக்காக இந்த டிஃப்ரெண்ட்டான ட்ரிங்க்ஸை நான் கொண்டு வந்திருக்கேங்க. அப்படிப்பட்ட ட்ரிங்க்ஸ் நீங்கள் ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு மேங்கோ ஜூஸ் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இது மாங்காய் ஜூஸ். என்னடா எப்படி இருக்கும் மாங்காயில் ஜூஸ் போட்டால் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் சில்லுன்னு 2 ஐஸ் க்யூபை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த மாங்காய் வச்சு தாங்க செய்ய போகிறேன். நல்லா வந்துட்டு க்ரீனிஷாக நல்லா பச்சையாக இருக்கிற இந்த மாங்காயில் நம்ம செய்ய போகிறோம். இதுக்காக 2 வந்து மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் வந்து இட்லி குண்டானில் இல்லை ப்ரெஷர் குக்கரில் கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பாத்திரத்தில் தான் நான் செய்ய போகிறேன். 2 மாங்காயில் கொஞ்சோண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தட்டை போட்டு மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாங்காவோட கலர் கூட பாருங்களேன், நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மாங்காவை நம்ம ஆற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4 அச்சு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். 2 மாங்காய்க்கு 4 அச்சு வெல்லம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள் கொதிச்சிருச்சு. இதுக்கு பதம்லாம் கிடையாது, இதையும் நம்ம ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஆறுன மாங்காவை நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு அதோட பல்ப் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக அந்த பல்ப் எல்லாமே எடுக்க வருதுன்னு பார்த்தீங்களா? நல்லா வெந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மாங்காய். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒன்றா கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பல்ப் எல்லாத்தையுமே வந்துட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு நம்ம வந்து ஒரு ட்ரிங்க் செய்ய போகிறோம். 2 மாங்காய்க்கு இந்த பல்ப்பு வந்திருக்கு. இப்போ வந்துட்டு ஒரு ஃபில்ட்ரு வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வந்துட்டு பாகு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்துட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. வெல்லத்தில் வந்துட்டு மண் இருக்கும், வடிகட்டிட்டு யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஃபில்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம மாங்காவை வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சியில், அந்த பல்ப்பை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி விடுங்க. நல்லா வந்து கலக்கினதுக்கு அப்புறமேட்டு இதில் சுக்கு பவுடர் நம்ம இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி வீட்டில் இல்லை, நான் ஜஸ்ட்டு சால்ட்டு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து கலரி விடுங்க. அந்த மாங்காவோட பல்ப் எல்லாமே வந்துட்டு அந்த ஜூஸில் நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி வரைக்கும் நல்லா வந்து கரண்டியை வச்சு நல்லா கலரி விடுங்க. பாருங்கள், ஜூஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு.
இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம என்னென்னா இதை ஃப்ரிட்ஜில் 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சுக்கலாம். இது நல்லா சில்லுன்னு ஆகட்டும். நெக்ஸ்ட்டு நான் சொல்கிற ஸ்டெப் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ஒரு தட்டில் வந்துட்டு 2 ஸ்பூன் ஜீனி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டேன். இதை நல்லா வந்துட்டு ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விடுங்க. ஒரு கிளாஸில் வந்துட்டு நம்ம அந்த கிளாஸ் விளிம்பில் வந்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளாஸை வந்துட்டு நல்லா வந்து ரோல் பண்ணி எடுத்திங்கன்னா இப்படி வாய்ப்பாட்டில் இப்படி நல்லா ஒட்டிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கிளக்கி வச்சுருக்கிற இந்த ஜூஸை வந்துட்டு 2 ஐஸ் க்யூப் போட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குட்டீஸ் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கிளாஸை வந்து எப்படி செய்யணும்னு ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு இந்த மாதிரி லெமனை வந்து லைட்டாக வந்து தடவிட்டு இப்படி நீங்கள் ரோல் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த ஸ்பைசஸ் எல்லாம் இப்படி ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் ஜூஸை வந்துட்டு இப்படி ஊற்றிட்டு 2 ஐஸ் க்யூப் போடுங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.